ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம சூப்பராக செஞ்சுக்கலாம். நம்ம வந்துட்டு ராகி மாவை பயன்படுத்தி தான் இந்த ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு கேட்கோங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை லைட்டாக சூடாகிறது வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். மாவு கொஞ்சமாக சூடானது எடுத்து சூடாற வச்சிடலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நாம் தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கணும். வெல்லத்துக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை, தண்ணியில் கரைஞ்சி நல்லா வந்தால் போதும். அடுத்த ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுமே 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கணும். நம்ம சேர்த்த தேங்காய் துருவலோட கலரும் மாறி நல்லா வறுபட்டதுமே இது கூட நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த வெள்ளைப்பாகு சேர்த்துக்கணும். வெள்ளைப்பாகை அரிப்பை பயன்படுத்தி அரிச்சு மட்டுமே சேர்த்துக்கணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய தூசி எல்லாமே தனியாக வந்துடும். வெள்ளைப்பாகம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட தட்டி வச்சிருக்கக்கூடிய ஏலக்காய், துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கக்கூடிய நேந்திரம்பழம் அதையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி ரெசிபிக்கு நேந்திரம்பழம் சேர்க்குறது ரொம்ப நல்லது. நேந்திரம்பழம் நீங்கள் நல்லா பழுத்த பழமாக சேர்த்திங்கன்னா சீக்கிரமாகவே இது கூட நல்லா சேர்ந்து வரும். நாம் சேர்த்த நேந்திரம்பழம் கலரெல்லாம் மாறி நல்லா வெந்திருக்கு. இப்போ நாம் ஸ்பூனால் லைட்டாக இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். நேந்திரம்பழம் உடைக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் உடச்சி விட்டுக்கலாம். இல்லை இது முழுசாக கிடந்தால் கூட ஒரு ப்ராப்ளம் இல்லை. எல்லாமே நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நான் 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை வந்துட்டு வறுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கொர கொரப்பாக நீங்கள் பொடிச்சு இது கூட சேர்த்துக்கணும். உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் வேணால் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா லைட்டாக இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி கூட இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டோம். கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி உருண்டு திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் நாம் இதை எடுத்துடலாம். நாம் உள்ளாடி வச்சக்கூடிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக நான் ஒரு பாத்திரத்தில் ஏற்கனவே தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். நம்ம முதல்ல வறுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த மாவு கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம இந்த கொதிச்சிட்ருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நாம் பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொதிச்சிட்ருக்க தண்ணியை நாம் அப்படியே சேர்க்குறதுனால முதல்ல ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் போதும். இதை நாம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா லைட்டாக மட்டும் சூடார வச்சிடலாம். இனி நாம் கையால் பிசைஞ்சு விட்டுக்கணும். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாவுலேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவை எண்ணெய் சேர்த்து நல்லா பிசையும் போது இந்த மாதிரி நல்லா உருண்டு திரண்டு வரும்.
நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வாழை இலையில் தட்டி வச்சுக்கலாம். தட்டி வச்சுட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஸ்டஃபிங் உள்ளாடி வச்சுட்டு இலையை நாம் மூடிட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்வீட் செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த வாழை இலையில் வச்சு செய்யும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வாழை இலை யூஸ் பண்ணுறோம். வாழை இலையில் வைக்கும்போது எனக்கு எப்படி வைக்கணும்னு தெரியாது, இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருவேன். வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணும்போது தான் புரிஞ்சுது எண்டு வரைக்கும் நான் வச்சுக்கிட்டேன்னு. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி மூடிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இது ஒன்று பண்ணதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்ச மாதிரியெல்லாம் நான் இதை செஞ்சு பார்த்தேன். செஞ்சு பார்த்துட்டு கடைசியாக எல்லாத்தையுமே ஸ்டீமரில் நான் அடுக்கி வச்சுக்கிட்டேன். இந்த ஸ்வீட்டை நாம் ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருந்ததை அப்படியே வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் மூடையை திறந்து பார்க்கலாம். எல்லாமே நல்லா சூப்பராக வெந்திருக்கு. ஆனால் இதில் ஒரே ஒரு காரியம் நடந்தது. எல்லாமே நல்லா வெந்திருந்து அப்புறம் என்னோடய ஸ்வீட் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருந்தது. நான் ஆவியில் வேக வைக்கும்போதே ஒரு ஸ்வீட்டு 2 துண்டுகளாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் அந்த வாழை இலையிலேருந்து எடுத்துகிட்டு இதை நான் உடச்சி காமிக்கிறேன். இது நான் உருண்டையாக உருட்டி வச்சுருந்த ஒன்று. அதை உடைக்கும் போதே பாருங்கள் உள்ளக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து வாயில் வச்சோடனே கரைஞ்சி போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஸ்வீட் ரெசிபி வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.